Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவன் நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. நம்ம ஆராதிக்கிற தேவனுடைய சமூகத்தில் நமக்கு பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுக்கிற தேவன். தாவீதுனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ இக்கட்டுகள், நெருக்கங்கள், பாடுகள் வந்திருந்தாலும் கூட அவனுக்கு பரிபூர்ணமான ஒரு ஆனந்தத்தை, நன்மையை கொடுத்த தேவன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன காரியத்தை குறித்து பாடுகளோடு வேதனையோடு இருக்கீங்களோ அதிலிருந்து ஜீவனுள்ள தேவனாக பரிபூர்ண விடுதலை தருவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற ஆண்டவரே, தகப்பனே, எங்கள் பிள்ளையுடைய வீடுகளில் பரிபூர்ணமான ஒரு ஆனந்தத்தை, பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் கட்டளைவிடும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகள், ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கெடுக்க வருகிற சத்துருடைய கிரியைகள், பிசாசுடைய தடைகள், மனுஷனுடைய பொறாமையின் ஆவிகளெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டு தகப்பனே, இவங்க குடும்பத்துக்கு, இவங்க பிள்ளைகளுக்கு, இவங்க எதிர்காலங்களுக்கு வரக்கூடிய பரிபூர்ணமான ஒரு ஆனந்தத்தை, பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை தடையில்லாதபடி தேவரீர் உம்முடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீங்கள் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற. வீடுகளில் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல பலனை கொடுங்க, பரிபூர்ணமான ஒரு அற்புதங்களை கொடுங்க. பிள்ளைகள் தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திங்க. வேலைக்காய் கத்துற வேலை காரியங்களை, நன்மைகள், அற்புதங்களை, பலத்தை கட்டளையிடுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.